சிவனைப் போலவே பிரம்மாவிற்கும் ஐந்து தலைகள் இருந்தன. இதனால் தானும் சிவனுக்கு ஈடானவனே என்ற ஆணவம் பிரம்மாவுக்கு ஏற்பட்டது. பிரம்மா ஊழியில் அழிந்து மீண்டும் பிறப்பதால் அவர் நிலையில்லாதவர் ஆகிறார். இதை உணராமல் பிரம்மா ஆணவம் கொண்டதால் அவரை திருத்த நினைத்த சிவபெருமான் அவரது ஒரு கபாலத்தை தலையை கிள்ளி கையில் ஏந்திக் கொண்டார். எனவே இவர் கபால ஈஸ்வரர் என்றழைக்கப்பட்டு கபாலீஸ்வரர் ஆனார். Parvathi தேவி சிவபெருமானிடம் உபதேசம் கேட்கும் வேளையில் மயில் ஒன்று நடனமாடவே அதன் அழகில் மயங்கிய அம்பிகை உபதேசத்தை கவனிக்காமல் வேடிக்கை பார்த்தாள். சிவசிந்தனையிலிருந்து விலகியதால் அம்பிகை தான் நோக்கிய மயிலாக மாறும்படி செய்துவிட்டார். அம்பிகை தன் குற்றத்திற்கு விமோசனம் கேட்டாள். பூலோகத்தில் தன்னை மயில் வடிவில் வழிபட்டு வர விமோசனம் கிடைக்கும் என்றார் சிவன். அதன்படி அம்பிகை மயில் வடிவில் இத்தலம் வந்தாள். சிவனை வணங்கி விமோசனம் பெற்றாள். இருவரும் இங்கேயே கோயில் கொண்டனர். Parvathi மயில் உருவில் இத்தலத்தில் இறைவனை பூஜை செய்ததால் இத்தலம் திருமயிலை என்றும் பெயர் பெற்றது. வேதங்கள் பூஜித்ததால் வேதபுரி என்று பெயர். சுக்கிரன் பூஜித்ததால் சுக்கிரபுரி என்றும் பெயர். இராமபிரான் வழிபட்டு ஐப்பசி ஓண நாளில் பிரம்மோற்சவம் நடத்துவித்தார். சிவநேசச் செட்டியார் என்ற அன்பரின் மகளாகிய பூம்பாவை அரவு தீண்டி இறந்துபட அவள் உடலை எரித்து எலும்பையும் சாம்பலையும் ஒரு குடத்தில் அவரது தந்தையார் வைத்திருந்தார். அதை அங்கெழுந்தருளிய சம்பந்தர் முன்வைக்க அவர் மட்டிட்ட புன்னை என்ற பதிகம் பாடி பெண்ணுருவாக்கியருளினார். இத்தலத்தின் புராணம் வடமொழியில் சைவ மகாபுராணத்து கோடி ருத்ர சம்ஹிதையில் உத்கிருஷ்ட ஸ்வக்ஷேத பிரகரணத்தில் பதினொன்று அத்தியாயம் கொண்ட கபாலீச ஸ்தல மாஹாத்மியம் கலி ஐயாயிரத்து இருபத்து மூன்று இல் அச்சிடப்பட்டுள்ளது. குன்றக்குடி ஆதீனத்தின் மயிலை கிளை மடத்தின் ஸ்ரீமத் அமிர்தலிங்க தம்பிரான் சுவாமிகள் இயற்றிய தலபுராணம் கலி நாலாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து இல் வெளியிடப்பட்டது. சமீப காலத்தில் திருமயிலை தலபுராணம் என்ற பெயரால் மயிலை நாதமுனி முதலியாரால் எழுதப்பட்டுள்ளது. இது மொத்தம் எண்ணூற்று ஆறு செய்யுட்களை கொண்டுள்ளது. இதில் கபாலீசுவரம் மட்டுமின்றி சுற்றிலுமுள்ள வெள்ளீசர், வாலீசர், முண்டகக்கண்ணியம்மை, மல்லீசர், காரணீசர், விருபாட்சீசர், தீர்த்தபாலீசர் முதலிய சந்நிதிகளும் கூறப்பட்டுள்ளன. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை.